குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இப்போது இந்த பதிவில் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், தனக்காரகன் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சி பலன் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். தனக்காரகன் குரு பகவான் தன் பார்வைப்படும் இடங்களுக்கு சகல தோஷங்களையும் விலகச் செய்து அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் அளவில்லாமல் அள்ளி கொடுப்பவர். எனவே இப்படிப்பட்ட குரு பகவானின் குரு பெயர்ச்சி மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பிரதிபலனை கொடுக்க உள்ளது என்பதை பார்ப்போம். சூழ்நிலைக்கேற்ப நம்மை நாம் மாற்றிக்கொண்டால்தான் காலநிலைக்கேற்ப கனக்கச்சிதமான தடை தாமதமின்றி நம்ம வண்டி ஓடும் என்ற உண்மை புரிந்த மீனராசி அன்பர்களே, வருகின்ற குரு பெயர்ச்சியின் போது மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனி பாத்தியத்திலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் குரு பகவான் அமரப்போகின்ற காரணத்தினாலும் மீனராசி அன்பர்கள் சுககுரு என்ற பட்டத்தை பெறுகின்றீர்கள். வீடு, மனை, வாகனம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் மிதுன ராசியில் குரு பகவான் தனக்காரகன் அமர்ந்துள்ளார். இதனால் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருட வாக்கில் வீடு, மனை, வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். என்றபோதும் குரு பகவான் மிதுன ராசியில் பகை பெற்ற நிலையில் அமர்ந்துள்ளதால் நீங்கள் வாங்கக்கூடிய வீடு, மனை போன்றவற்றின் பத்திரம், மூலப்பத்திரம், பட்டா, சிட்டா இவைகள் அனைத்தையும் சரிபார்த்து வாங்க வேண்டும். அன்பிற்கினிய மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்துள்ளார்கள். இதனால் வருகின்ற ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் மீனராசி இளைஞர்களுக்கும் மீனராசி கன்னி பெண்களுக்கும் இன்னும் 3 மாதங்களுக்கு பின் திருமண ஏற்பாடுகள் செய்வது உத்தமம். மீனராசி கர்ப்பிணி பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வலுவான பொருட்களை தூக்க வேண்டாம். இரு சக்கர வாகனங்களில் நீண்ட தூர பயணம் செய்யாதீர்கள்.
எதை செய்தாலும் சரியாக செய்யுங்கள். யாருக்காகவும் எதற்காகவும் உங்கள் நல்ல முடிவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டாம். ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளில் அதிக ஈடுபாடு வேண்டாம். தற்போது ஜென்ம சனி என்ற பாக்கியத்தில் இருக்கின்றீர்கள். ஒரு காலத்தில் உங்களுக்கு சலுகைகளை கொடுத்த அதே நண்பர்கள், உறவினர்கள், முதலாளி போன்றவர்களால் உங்களுக்கு சற்று நெருக்கடி கொடுக்கின்ற மாதிரியாக இருக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு சிறிதளவு தோய்வு காணப்படும். அதையெல்லாம் பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். வெற்றி பெறும் முன் விமர்சனம் கூடாது, வெற்றிக்கு பின் ஆணவம் கூடாது என்பார்கள். தோல்வியில் தோண்டுவிடக்கூடாது, தோல்வியை சந்திக்காமல் வெற்றி பெற முடியாது அப்படி என்று சொல்வார்கள். எனவே மீனராசி அன்பர்களே, நம்முடைய அறிவு பூர்வமான செயலால் எதிரி நிலையை குலைய செய்வார்கள். நம்முடைய யதார்த்தமான செயல் எதிரிக்கு இடம் கொடுத்துவிடும். நட்பு வட்டாரத்தில் நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்பதை புரிந்து அதற்கேற்ப பழக்க வழக்கங்களை கூட குறைய ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி வியாபாரிகளுக்கு வியாபாரம் விரிவுபடுத்த நினைத்தால் ஒரு வருடம் தள்ளி போட்டு விரிவுபடுத்துவது உத்தமம். பிள்ளைகள் படிப்பில் மந்த நிலை இருந்தாலும் தேர்ச்சி பெற வேண்டிய மதிப்பெண்களை விட கூடுதலாகவே பிள்ளைகள் மதிப்பெண்கள் எடுப்பார்கள், தேர்ச்சி பெறுவார்கள், அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. எனவே மீனராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு போதுமான இயல்பான சுப பலன்கள் அனைத்துமே கிடைத்து தற்போதைய சூழலுக்கேற்ப தனி ஒரு மனிதராக முயற்சி எடுத்து பல வகை மனிதர்களை சமயோசித குணத்தோடு சந்தித்து சாதனைகளை செய்ய வேண்டிய நல்லதொரு காலம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு. எனவே மீனராசி அன்பர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவான் கோயிலுக்கு சென்று குரு பகவான் தட்சிணாமூர்த்தி பகவானை மனதில் கொண்டு மண்ணால் செய்யப்பட்ட 5 முக அகல் விளக்கை வாங்கி நெய் தீபமிட நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடை தாமதங்கள் இன்றி அனைத்துமே நல்ல முறையில் நிறைவேறும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீனராசி அன்பர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்க வாழ்கவென வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai யதார்த்த ஜோதிடர் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கங்க.